கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு ஆதாம் என்ன கூறினான்? நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் எது தந்திரமுள்ளதாயிருந்தது? சகல காட்டு ஜீவன்களிலும் சர்ப்பம் தந்திரமுள்ளதாயிருந்தது. ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி எங்கே ஒளித்துக் கொண்டார்கள்? தோட்டத்தின் மரங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். தேவன் மனுஷனை அனுப்பிவிட்டு ஏதேன் தோட்டத்தில் எவ்வாறு காவல் வைத்தார்? ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக் கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஸ்திரியானவள் கனியை பறித்து புசித்து பின் யாருக்கு கொடுத்தாள்? ஸ்திரியானவள் பழத்தை தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் எதனால் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார்? தேவன் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். ஆதாம் தன் மனைவிக்கு என்ன பெயர் வைத்தான்? ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனென்றால் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.